கும்பம் லக்னத்தில் பிறந்த கும்பம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் இருப்புகளை பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சூரியன், மீனத்தில் புதன், ராகு சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான ராகுவின் அமைப்பு காரணமாக உங்களுடைய பண வரவுகள் ரீதியான விஷயங்கள் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை திருப்தியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமோகமாக இருக்கும். சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும், பொருளாதார நிலை உயரும். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இந்த வாரத்தில் செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் ராசிக்கு பத்தாமிடமான கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானம் தொழில்ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் செவ்வாய் இருக்கிறார். தொழிலாதிபதியாகவும் தைரியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய நேரமென்பது ஒரு பொற்காலம் என்று சொல்ல வேண்டும். செவ்வாயின் அமைப்பு காரணமாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புதிய நல்ல திருப்பங்கள் ஏராளமாக ஏற்படுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது. ஒரு சிலருக்கு புனித பயணங்களை மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் உண்டு. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாகவோ அல்லது மேலும் பல மற்ற காரணங்களுக்காகவோ நீதிமன்ற வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அப்படிப்பட்ட வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான லாபகரமான தீர்ப்புகளை நீங்கள் தாராளமாக தற்போது எதிர்பார்க்கலாம். செவ்வாயின் அமைப்பால் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் நினைத்த நேரத்தில் நினைத்த காரியங்களை அற்புதமாக அருமையாக செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை பிரம்மாண்டமான அதிரடியான அளவில் காண்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. செவ்வாயால் உங்களுக்கு வருமான பற்றாக்குறை விலகும் என்பது மட்டுமில்லாமல் பணவரவுகள் அதிகரிக்கும். சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். பொருளாதார நிலை உயரும். இந்த காலகட்டத்தில் செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எல்லாவிதமான தேவைகளும் கணக்கச்சிதமாக பூர்த்தியாவதற்கான அதிர்ஷ்டங்களை செவ்வாய் வாரி வழங்குகிறார். என்பது மட்டுமல்லாமல் புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக நிறைந்து தொடர்ந்து உங்களை வந்து சேரும். செவ்வாயால் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புகழ்பெற்றவர்கள் பக்கபலமாக பின்னணியாக இருந்து உங்களுடைய மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் நிறைந்த கடினமான காரியங்களை இனிதாக வெற்றிகரமாக செய்து முடித்துக் கொடுப்பதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோக காலகட்டமாக தான் இந்த வாரம் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது என்பதை கிரகங்கள் உங்களுக்கு துல்லியமாக அறிவுறுத்துகின்றன. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் குரு சுக்கிரனின் பரிவர்த்தன யோகம் நிறைந்து கிடைக்கிறது. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் குரு இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். இப்படிப்பட்ட குரு மற்றும் சுக்கிரனின் பரிவர்த்தனை யோகம் அபூர்வமான அபரிவிதமான அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த யோகமாக கருதப்படுகிறது.
கும்பம் ராசிக்காரர்களுக்கு குருசுக்கிரயோகத்தின் காரணமாக இந்த காலகட்டத்தில் பொன் பொருள் சேர்க்கை அபரிவிதமாக ஏற்படும். மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான புதிய நல்ல திருப்பங்கள் ஏற்படும். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் பெற்றோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கும். கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு சுக்கிரன் அமைப்பு காரணமாக நீங்கள் கற்ற கல்விக்கு ஏற்ற நல்ல பதவியுடன் வருமானத்துடன் நல்ல வேலை கிடைக்கும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் குரு சுக்கிரனின் அமைப்பு காரணமாக சம்பள குறைவு காரணமாக வேலையிலிருந்து விலகிய ஒரு சிலருக்கு புதிய நல்ல உத்தியோகம் அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரியத்தடை, தாமதங்கள் விலகி நல்லபல முன்னேற்ற சந்தர்ப்பங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்து அமைகிறது. இந்த வாரத்தில் கும்பம் ராசியைச் சேர்ந்த கும்பம் லக்னத்தைச் சேர்ந்த நீங்கள் குரு சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பழைய நகைகளை விற்பனை செய்துவிட்டு புதிய அழகு நிறைந்த ஆடம்பரம் நிறைந்த விலை உயர்ந்த நகைகளை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், ஆர்டர்கள் எண்ணிக்கையில் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோகங்களை கிரகநிலைகள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன. இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புத்திக்கு நாயகராக அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெற்று உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் தன வாக்கு ஸ்தானத்திற்குள் சுக்கிரன் மற்றும் ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெறுவது என்பது நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய நிலைதான் என்று சொல்ல வேண்டும். புதனின் அமைப்பு காரணமாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய குழந்தைகளின் வழியில் உங்களுக்கு பெருமைக்குரிய தகவல்கள் கிடைக்கும். உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு உயரும். உங்களுடைய குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக தற்போது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெற்று ராசிக்கு இரண்டாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தோஷங்கள் விலகும். அஷ்டம பாதிப்புகளும் அவமானங்களும் அவப்பெயர்களும் மறையும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உங்களுடைய பேச்சுத்திறமை அதிகரித்து உங்களுடைய பல்வேறு விதங்களான மிகப்பெரிய அளவிலான கடினமான பிரச்சனைகளை கூட பேசிய நீங்கள் தீர்த்து கொள்ள முடியும். குடும்பத்தில் எல்லோரிடமும் உறவு பலப்படும். மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே நல்லுறவு நல்லிணக்கம் ஏற்படும். என்பது மட்டுமில்லாமல் பணதன வரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். இந்த வாரத்தில் தொழில் மற்றும் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் கேட்ட இடத்தில் உதவிகள் உங்களுக்கு தடை தாமதங்கள் இல்லாமல் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட தூரத்தில் இடமாறுதல் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் தனஸ்தானம் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனம் ராசிக்குள் ராகு சுக்கிரன் இரண்டு கிரக நிலைகளும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றன.
எனவே இதுவரையில் உங்களுடைய குணங்களில் திடீர் திடீரென மாற்றங்கள் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் பதட்டங்கள் படபடப்புகள் விலகி புத்துணர்ச்சி பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து கொண்டிருந்த தடுமாற்றங்கள் குறைந்து மறையும். உங்களுடைய மனதில் எதிர்மறை சிந்தனைகள் மறைந்து நேர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கும். இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய செலவுகளை விட பணவரவுகள் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தற்போது ஏழரை சனி காலகட்டத்தில் மிகவும் கடினமான காலகட்டமான ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கின்றது என்றாலும் சனி மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் நுழைந்து பாதசமியாக பயணிக்க இருக்கிறார். பொதுவாக சனி அடுத்த ராசிக்கு செல்வதற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பே அதற்கான வேலைகளை செய்ய ஆரம்பித்து விடுவார் என்பதால் இந்த தருணத்திலிருந்தே உங்களுக்கு ஜென்மசனி காலகட்டத்தின் பாதிப்புகளும் இழப்புகளும் சிரமங்களும் சிக்கல்களும் உங்களை விட்டு விலகுகிறது. எனவே சனியின் அமைப்பு காரணமாக இதுவரையில் உங்களுடைய மனதை அரித்துக் கொண்டிருந்த வீண் கவலைகள் விலகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் நெருங்கி பழகுவதையும் அவர்களுடைய சொந்த பிரச்சனைகளில் தலையிடுவதையும் தவிர்ப்பது மிக மிக அவசியம். ஏனெனில் தற்போது உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்பின்படி வீண் அபவாதங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்துள்ளது. எனவே அதிக அளவிலான விழிப்புணர்வுடன் இருப்பது மிகச்சிறப்பு. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய நல்ல பெயருக்கு களங்கம் உண்டாவதற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளது. பண விஷயங்களில் அதிக அளவிலான எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது சிறப்பு. புதன் உங்களுக்கு பஞ்சமாதிபதியாகவும் இருப்பதால் புதனையின் அமைப்பு காரணமாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த தருணத்தில் நன்மைகளும் தீமைகளும் கலந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது. புதனின் அமைப்பு காரணமாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய குழந்தைகள் ஒரு சில நேரங்களில் தானாகவே முடிவு எடுத்து உங்களுக்கு மன கஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் நடந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய பூர்வீக சொத்துக்களை விற்பனை செய்வதில் சற்று சிரமங்களும் சிக்கல்களும் ஏற்படலாம். எந்த விஷயத்தையும் எளிதில் செய்வதற்கான வாய்ப்புகள் குறையும். எனவே சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது சிறப்பு. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்த புதிய பொறுப்புகள் கிடைப்பதில் தாமதங்கள் ஏற்படலாம். இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நவக்கிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமான முழுமையான சுபக்கிரகமான குருபகவான் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாகும். உங்களுடைய தாய் தாய்வழி உறவுகளால் நன்மைகள் ஏற்படும். தாயாருக்கு உடல்நிலை சீராகும். குரு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய சுபபார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தையும் பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்தையும் பனிரெண்டாமிடமான விரய ஸ்தானத்தையும் பலமாக பார்வையிடுகிறார். குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற அவமானங்கள் அவப்பெயர்கள் விலகி உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் செல்வம் செல்வாக்கு கீர்த்தி என அனைத்தும் உயரும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய கனவுகள் கற்பனைகள் எண்ணங்கள் ஆசைகள் அபிலாசைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். இந்த தருணத்தில் குருவால் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானம் பலம் பெறுவதால் உங்களுடைய உத்தியோகம் தொழில் வியாபாரம் ரீதியான பணிகளில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் லாபங்களும் நிறைந்து உண்டு. இதுவரையில் உங்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருந்த உத்தியோகம் வியாபாரம் தொழில் சார்ந்த சிரமங்கள் பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைய உண்டு.
குரு ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தையும் பலப்படுத்துவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய வெளிநாட்டு விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். கும்பம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ஜென்மராசிக்குள் ஆட்சி பலம் பெற்று ஜென்மசனியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனிக்கு பகைகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சனியோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த வாரத்தில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது நல்லது. சிறிதளவான உடல் உபாதை ஏற்பட்டாலும் உடனே மருத்துவரை அணுகி அதற்கான சிகிச்சைகளை பெற்றுக் கொள்வது சிறப்பு. உங்களுடைய ஜென்மராசிக்குள் சூரியன் பயணித்துக் கொண்டிருப்பதால் உஷ்ணம் சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையின் மூலமாக குணமாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதிர்காலத்தை பற்றியான கற்பனையான அச்சங்கள் உங்களுடைய மன நிம்மதியை பாதிக்கும். எனவே இந்த வாரத்தை பொறுத்தமட்டில் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது சிறப்பு. இந்த காலகட்டத்தில் சூரியனின் அமைப்பு காரணமாக பண தன விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பதும் நல்லது. கூடுமானவரையில் இரவு நேரங்களில் வெளியில் செல்வதையும் வாகனங்கள் ஓட்டுவதையும் தவிர்த்தல் நல்லது. என்பது மட்டுமல்லாமல் திருமண முயற்சிகளில் தாமதங்கள் ஏற்படலாம். திருமண சுபவிசேஷங்கள் கைகூடினாலும் ஒரு சிலருக்கு தவறான வரனை நிச்சயம் செய்து எதிர்காலத்தில் கஷ்டப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே வரனை நிச்சயதார்த்தத்துக்கு முன்னதாக நன்கு சிந்தித்து திட்டமிட்டு அக்கம்பக்கத்தில் விசாரித்து கலந்தாலோசித்து நிச்சயிப்பது சிறப்பு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெள்ளத்தெளிவாக அறிவுறுத்துகின்றன. இந்த காலகட்டத்தில் சனி மற்றும் சூரியன் சேர்க்கை பெற்று ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் சனி மற்றும் சூரிய வழிபாட்டை மேற்கொள்வதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெற முடியும். இந்த வாரத்தில் கும்பம் ராசி கும்பம் லக்னத்தை சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய அன்றாட பணிகளில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது சிறப்பு. ஏனெனில் உங்களுடைய பணிகளில் கவனக்குறைவால் சிறு சிறு தவறுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துகின்றன. மாணவ மாணவி கண்மணிகளுக்கு நீங்கள் நினைத்த இலக்கை நிச்சயமாக அடைய முடியும். இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பெரும்பான்மையான கிரக நிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எடுத்த காரியங்களில் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்ல முடியும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் காரிய தடைகளும் தாமதங்களும் குறைவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அதிகரிக்கும். உங்களுடைய வயல் சார்ந்த பணிகளில் கடின உழைப்பினால் சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படலாம். சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. இந்த வாரத்திற்கு முன்னதாக உங்களுக்கு ஏற்பட்ட கடன்களை தற்போது அடைத்து மன நிம்மதி பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. இந்த வார காலகட்டத்தை கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள கிரகங்களின் சஞ்சார அமைப்புபடி கூறப்படும் பரிகாரம் என்ன என்றால் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு சென்று மாரியம்மனுக்கு இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு கஷ்டங்கள் மலை போல் இருந்தாலும் பனி போல் விலகும்.